அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy, Thiruvarur. So P C தேர்வை ஐம்பது நாளில் வெல்வது எப்படி? P C கா போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமை ஐம்பது நாள் நம்ம பாஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஸோ இந்த P C exam அப்படிங்கிறது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடையாது. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கு. நீங்கள் சீக்கிரமாக வேலைக்கு போகணும், சீக்கிரமாக போலீஸ் யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா நமக்கு சூப்பரான சான்ஸ். P C எக்ஸாமை பொறுத்தளவுக்கு எந்த வழக்குகளுமே கிடையாது, வழக்குகளும் போட போகிறது கிடையாது. ஆஃப்டர் ஃபிசிக்கலுக்கு அப்புறம் வேணால் ஏதாச்சும் ஹைட்டு ஜஸ்ட்டு அதில் வந்து கொஞ்சம் தான் ரெண்டு மூணு பேர் கேஸ் போட போகிறாங்களா வந்து P C exam சீக்கிரமாக முடிஞ்சிடும். அப்படிங்கிறப்ப நம்ம சீக்கிரமாக வேலைக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு இந்த P C exam தான். உங்கள்கிட்ட ஒரு கைண்ட்லியாகவே ஒரு ரெக்வஸ்ட்டாகவே நான் கேட்டுட்டு இந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ்ஐ எக்ஸாம் மட்டும்தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன் நீங்கள் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சோர்ஸ் இருக்குது, பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்குன்னா நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் படிங்க. நான் வேலைக்கு கட்டாயம் போயே ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எஸ்ஐ எக்ஸாம் மாதிரி P C exam apply பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் டேட்டு கம்மியாக தான் இருக்குது. P C exam என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணுறப்ப ப்ராப்பராக என்ன பண்ணுங்கள், சரியாக அப்ளை பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நம்ம நம்மளால் முடியும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் வைப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மள்ட்ட என்ன பண்ணணும், கண்டிப்பாக இருக்கணும். காலைல எழுந்தோடனே நீங்கள் நம்ம நம்ம என்ன என்ன சொல்லிக்கணும், என்னால் முடியும், நான் பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், நினச்சிக்கணும். இதை நமக்கு எப்படி நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்க முடியும் அப்படின்னா, யாராச்சும் உங்களால் முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களா, நம்மளை டீமோட்டிவேட் பண்ணியிருப்பாங்களா, இவன்லாம் இன்னார் வீட்டு பையன்லாம் பாஸ் பண்ணுறது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், நினச்சி பார்க்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் எழுதுகிறப்ப படிச்சுட்டு தான் இருப்பாங்க, பேர் எழுதுகிறப்ப போலீஸ் எஸ்ஐன்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் தான் ரொம்ப முக்கியமானது. செல்ஃப் கான்ஃபிடென்ட், அதான் தன்னம்பிக்கை. ஐம்பது நாட்கள் தான் என்னது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாட்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளால் ஃபிசிக்கலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க அந்த இருபத்தி நாலு மார்க்கை அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ண முடியாது. இப்போ ஃபிசிக்கலுக்கு மொத்தமே இருபத்தி நாலு மார்க் தான், இருபத்தஞ்சி மார்க் நம்மளால் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. ஆனால் எக்ஸாமில் எழுபது மார்க்னால் அதில் நம்ம ஹையஸ்ட்டாக எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அது நமக்கு கடைசி வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணும். எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது ஒரு விஷயமே கிடையாது. எக்ஸாமில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுவாங்க? இருபதாயிரம் பேர் பாஸ் பண்ணுவாங்க. எத்தனை பேர் பாஸ் பண்ணுவாங்க? இருபதாயிரம் பேர் வேலைக்கு போக போகிறாங்களா அப்படின்னா கிடையாது. வேலைக்கு போக போகிறது மூவாயிரத்தி முந்நூற்றி சம்திங் தான். ஏன் அப்படின்னா P C exam பொறுத்தளவுக்கு, எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு ஃபைனல் இப்போ கட் ஆஃப் ஐம்பத்தெட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு மார்க்கில் உள்ள எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. ஒன் is to five மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ரா கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்க, ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. அதனால் இருபதாயிரம் பேர்கிட்ட நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. இருபதாயிரம் பேர் போலீஸ் ஆக போகக்கூடாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ரொம்ப எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எஸ்ஐ கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சீக்கிரமாக எக்ஸாம் வச்சு ட்ரைனிங் முடிஞ்சு வேலையில் இருக்காங்களா? அதே போல் தான் நவம்பர் மாதம் உங்களுக்கு எக்ஸாம். அதுலேருந்து எப்போ இருக்கும் உங்களுக்கு ஃபிசிக்கலு? ஜனவரியே ரொம்ப அதிகம். டிசம்பர்லேயே உங்களுக்கு என்ன நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, ஃபிசிக்கல் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரியிலே எனக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடியே நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. நான் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்கேன். ஜனவரி அப்படின்னா டிசம்பர் எண்டில் உங்களுக்கு ஃபிசிக்கல், மார்ச் மெடிக்கலு, ஆட்டோமேட்டிக் என்னது அடுத்த எலெக்ஷன் டியூட்டியில் நீங்கள் என்னவா இருப்பீங்க? ஒரு மாதம் ட்ரைனிங் முடித்து போலீஸாக எங்கே என்ன பண்ணுவீங்க, டியூட்டியில் இருப்பீங்க. எவ்வளோ நாட்கள் நினச்சி பாருங்கள், ரொம்ப குறைவான நாட்களில் போலீஸ் ஆகலாம். நல்ல வாய்ப்பு. ஆனால் இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், படிக்கணும். என் புள்ள பாஸ் ஆகும், எங்கள் அண்ணன் பாஸ் ஆவாங்க, வேலைக்கு போவான், ஏதாச்சும் என்ன பண்ணுவான், குடும்பத்தை காப்பாற்றுவான் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை நம்பி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் நீ படித்து நீ நான் அவனாச்சும் வேலைக்கு போய் என்ன பண்ணான், அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணோம், பாஸ் பண்ணி ஆகணும். நம்முடைய அகாடமியில் offline batch, new batch, fifty days special course ஒன்று க்ரியேட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம் ப பதினெட்டு ஒன்பதுலேருந்து. அதில் விருப்பமுள்ள நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ எக்ஸாம் ஃபிசிக்கல் இந்த ரெண்டு ஸ்டேஜ் தான் பிசியை பொறுத்தளவுக்கு. ஸோ ஓரளவுக்கு ஃபிசிக்கல் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் உங்களால் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கிரவுண்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லியும் ஒரு ரெண்டு ரவுண்டு ஆறு மூணு ரவுண்டு ரன்னிங் மட்டும் ஓடுங்க. நான் சாதாரணமாக எப்போ விட்டாலுமே பதினஞ்சு இருபத்தி நாலு அடிப்பேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லு எக்ஸாமுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கணும். ஒரு முப்பது நாள் தேர்ட்டி டேஸ் எதை படித்தாலும் முழுமையாக படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கிறதுனா என்ன, இப்போ ஒரு ஃபிசிக்ஸே படிக்கிறோம், மின்னோட்டவியல் அப்படின்னா அந்த மின்னோட்டவியலில் உள்ள எல்லா கான்செப்டும், ஆறாவதுல உள்ள மின்னோட்டவியல், எட்டாவதுல உள்ள மின்னோட்டவியல், ஒன்பதாவதுல உள்ள மின்னோட்டவியல், அது வந்து கான்செப்டை பேஸ் பண்ணி அது புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் கொடுத்துருப்பாங்க, சரியாக தவறாக கொடுத்துருப்பாங்க. அதில் அதை வந்து நம்மளால் அடிக்க முடியுதான்னு பார்க்கணும். என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கிறது அப்படின்னா ஒன்லைனராக படிக்கக்கூடாது, புக்கை படிக்கணும். கான்செப்ட் பேஸ் பண்ணி பாடத்தை நடத்துகிறத கவனிக்கணும். அதில் கேட்குற கேள்வியில் தான் நிறையா பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்க்ரீனிங் அப்படின்னா என்னது, வடிகட்டுறது.
கேட்குற எழுபது கேள்வியில் ஐம்பது கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வியாக இருக்கும், பத்து கேள்வி மீடியமாக இருக்கும், பத்து கேள்வி டஃப்பாக இருக்கும். அந்த பத்து கேள்வி என்ன பண்ண போகுது, வெற்றியாளராக தீர்மானிக்க போது அந்த பத்து கேள்விக்கு தான் நீங்கள் நம்ம என்ன பண்ணோம், கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கணும். ஒரு ஜூல் வெப்ப விதி அப்படின்னா நமக்கு சொல்ல தெரியணும். H equal to I square R T, அதில் ஐனா என்ன, ஆர்னா என்ன, டீனா என்ன, எதுக்கு எது நேர் விகிதத்தில் இருக்கும், எது எதிர் விகிதத்தில் இருக்கும், இதை பேஸ் பண்ணி வர்ற பயன்பாடுகள் ஒரு என்னென்னா அப்ளிகேஷன் என்னன்னோ, எது எதெல்லாம் எந்த விதிப்படி செயல்படுது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஃபீஸ் இருக்குது அப்படின்னா அது என்ன கேரக்டர், என்ன அதிக மின்தடை கொண்டு இருக்கணுமா இல்லை குறைந்த உருகுநிலை கொண்டு இருக்கணுமா, இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. மனப்பாடம் பண்ணால் என்ன பண்ண முடியாது, இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியாது. இதுதான் ஃபஸ்ட்டு இதை நீங்கள் மைண்டில் வச்சுருக்கணும். PC எக்ஸாம் கொஷின் தரம் ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டாங்க கட்டாயம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பொறுத்துக்க கிடையாது, கூற்று காரணம் கிடையாது, சரியாக தவறாக கிடையாது, தவறானது எது இதெல்லாம் கிடையாது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கேள்விக்கிட்ட பொறுத்துக்க ஈஸியாக இருக்கும். கூற்று காரணம் சரியான தவறாக தான் என்னது கஷ்டமானது, பார்த்து வச்சுங்க. டெய்லியுமே எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணும். இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம், டெய்லியுமே சயின்ஸு படிக்கணும், சோசியல் படிக்கணும், tamil படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். இப்படி படித்தா மட்டும்தான் உங்களுக்கு மைண்ட் என்ன ஆகும், ரெஃப்ரெஷ் ஆகும். ஒரு சயின்ஸை எடுத்து வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சயின்ஸே படிக்கக்கூடாது, ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணக்கூடாது, சோசியலே படிக்கக்கூடாது. ஷெடியூல் போடணும். என்ன பண்ணணும், திட்டமிடணும். திட்டமிட்டு நான் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன், எத்தனை மணிக்கு தூங்குவேன், இடைப்பட்ட டைம் எப்படி, சாப்பிட்ற டைம் எப்படி, ரெஸ்ட் எடுக்கிற டைம் எப்படி, இதில் எப்படி எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ டைம் வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஸோ டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் எத்தனை பேர் படிக்கிறீங்க? கை தூக்குங்க. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் நான் படிப்பேன் சார். ஏன் மற்றவங்களாம் என்னாச்சு சொல்லுங்கள்? கரண்ட் அஃபேர்ஸ் வராதா? டெய்லி நான் tamil டெய்லி கண்டிப்பாக படிப்பேன் சார். நீங்கள் டெய்லி tamil படித்து பாருங்கள், அந்த அஞ்சு கொஷின் அஞ்சு மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நிறைய பேர் தமிழே படிக்க மாட்டாங்க, கரண்ட் அஃபேர்ஸே படிக்க மாட்டாங்க. பத்து கேள்வி நம்ம எத்தனை கேள்வி தப்பு பண்ணலாம் PC எக்ஸாமில்? அதிகபட்சம் அஞ்சு கேள்வி தப்பு பண்ணலாம். சயின்ஸ் இருக்குது, பொதுவாக கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்னே பிடிக்காமல் science, social, Tamil, current affairs, psychology இப்படின்னு பார்த்தாவே பெரிய தலைப்பு. எத்தனை தலைப்பு? அஞ்சு தலைப்பு. இந்த இப்போ நான் சயின்ஸ்லேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவேன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பிரிவு வந்து ஒன்று ஒன்றுதுலேயும் ஒன்று தப்பு பண்ணோம் அப்படின்னா சும்மாவே ஒரு பன்னெண்டு கேள்வி தப்பாயிடும். பன்னெண்டு கேள்வி தப்பான உள்ளே போக முடியுமா?
அடுத்து பாருங்கள், படிக்கிற சூழ்நிலை என்ன பண்ணணும், உருவாக்கணும் அப்படிங்கிறது அட்மாஸ்பியர். நம்ம கூட இருக்கவங்க, நம்ம இருக்கிற இடம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஐம்பது நாளில் நான் வேலை பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்கேன் சார், பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கேன் சார், அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் நான் நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சுட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். நான் கொஞ்ச நேரம் படிப்பேன் சார், வேலை பார்த்துட்டே படிப்பேன் சார், பார்ட் டைமாக படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னா படிச்சுட்டு தான் இருக்கணும். வெற்றி பெறுவது அப்படிங்கிறது மிக கடினமான விஷயம். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும், கஷ்டம் இல்லாத யாருமே கிடையாது. இந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். திரும்ப இந்த ஐம்பது நாள் கிடைக்குமா? வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி சொல்லியாச்சு ஆல்ரெடி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் pc எக்ஸாம் கிடையாது. அப்போ இதை விட்டா திரும்ப வருமா? வராது. இந்த ஐம்பது நாள் முழு கவனம் இதெல்லாம் செலுத்தணும், படிப்பில் மட்டும்தான் செலுத்தணும். திட்டமிடுங்க. ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி வச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸ்கூல் புக்கை படிக்கணும், இருந்தாலும் ஸ்டடி மெட்டீரியல் எப்படின்னா சைக்காலஜிக்கு என்ன பண்ணணும், ஒரு மெட்டீரியலு, tamil எலிஜிபிலிட்டிக்கு ஒரு மெட்டீரியலு, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு ஒன்லைனரு, இதெல்லாம் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் மாதிரி தான். என்னது, ஒரு டென்த்து சயின்ஸை நம்ம படிக்கிறோம், புக்கை படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நாள் ஆகும். டென்த்து சயின்ஸை புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்லைனரு படித்தோம்னா என்ன பண்ணலாம், ஒரு நாள் ஒரு அரை நாளில் டென்த்து சயின்ஸை ரீட் அவுட் பண்ணிடலாம். அதை வச்சு திரும்ப திரும்ப படிக்க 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 அந்த கொஷின் வார்த்தைகள் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஞாபகம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், சொல்கிறது கிடையாது. என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணப்போ இதெல்லாம் நீங்கள் எதெல்லாம் இதில் பண்ணலையோ பண்ணுறப்போ உங்களுக்கு மார்க் என்ன ஆகும், ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் கூடும், இன்க்ரீஸ் ஆகும். ஸோ க கடைசி பதினஞ்சு நாட்கள் எதுக்கு மட்டும்தான், ரிவிஷனுக்கு மட்டும்தான். ஸோ அந்த பதினஞ்சு நாளே உட்காந்து படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா வாய்ப்பு குறைவு. பொதுவாகவே ஒரு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்றாங்கன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும், சிலபஸ் கவர் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் ரிவிஷனுக்கு தான் பயன்படுத்தணும். ஒவ்வொரு வீக்குக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃபுல் டெஸ்ட்டு எழுதிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் எந்த அகாடமி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்னென்ன வாட்ஸ்அப் குரூப் இருக்கோ எல்லா குரூப்லேயும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிவிடுங்க. அந்த குரூப்பில் போகிற ஃபுல் டெஸ்ட்டு, முக்கியமான இம்பார்ட்டன்ட் கீ மெட்டீரியலு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி வச்சுக்கிங்க. அதை என்ன பண்ணுங்கள், எழுதி பார்க்கணும். நம்ம நினச்சோம்னா ஒரு நாளைக்கு பத்து ஃபுல் டெஸ்ட் கூட என்ன பண்ணலாம், எழுதலாம். எழுத முடியாதா? எழுபது கேள்வி எழுநூறு கொஸ்டின் ஒரே நாளில் பத்து ஃபுல் டெஸ்ட் எழுதலாம். ஆனால் ஒவ்வொரு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் எழுதுகிறப்பையும் அதுலேருந்து ஒரு அனுபவத்தை நீங்கள் என்ன பண்ணணும், கற்றுக்கணும். ஏன் இதில் மார்க் கம்மியாக இருக்குது, எந்த பார்ட்டில் நமக்கு மார்க் குறையுது அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் மைண்டில் வச்சுங்க. நம்ம அகாடமியில் கட்டாயம் ஒரு இருபது ஃபுல் டெஸ்ட் ஆச்சும் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், உங்களுக்கு வச்சுருவோம். ஓகேவா? கொஸ்டின்லாம் ரெடியாக இருக்குது. கடைசி பத்து நாள் என்ன தான் எழுதணும், ஃபுல் டெஸ்ட் எழுதிட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு எந்த பார்ட்டில் நமக்கு மார்க் குறையுதோ அந்த பார்ட்டை ரிவிஷன் பண்ணணும், திரும்ப படிக்கணும். அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது, அது ரொம்ப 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 உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் முன்னாடியிலேருந்து சரி இப்போலேருந்து சரி நீங்கள் டிஸ்கஷன் பண்ணுற கேள்வி நிறையா ரிஃப்ளெக்ட் ஆகும். எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்? எக்ஸாமில். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு ஆல்ரெடி. முதல் நாள் சும்மா ரோட்டில் போகிறப்ப சும்மா பேசிட்டு போவோம், அந்த கேள்வி எங்கே இருக்கும்?
கொஸ்டின் பேப்பரில் இருக்கும். அப்போ டிஸ்கஷன் பண்ணணும், வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கஷன் பண்ணணும், டெலகிராமில் குயிஸ் அட்டன் பண்ணணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா நம்ம டெய்லி ஒரு குயிஸ் ஒன்று வைக்க போகிறோம் நமக்கு. ஓகேவா? இதெல்லாம் அடிஷ்னலாக தான். என்னது அடிஷ்னலாக? ஏற்கனவே படித்த டாபிக் நடத்தின பாடம் இருக்கும்ல, அதை இப்போ சிக்ஸ்த்து சயின்ஸு ஏற்கனவே படித்த காரணம் என்ன பண்ண, ஒரு ஆஃப் அன் ஹவர் ரிவிஷன் பண்ணிட்டு ஒரு குயிஸ் அட்டன் அடிச்சு பார்ப்போம். அடுத்து பாருங்கள், சோசியலுக்கு நீங்கள் என்ன பண்ண அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க. சயின்ஸை விட எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சோசியல். சோசியல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா வரலாறு, புவியியல், எக்கனாமிக்ஸு, பாலிட்டி இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுங்க. அதில் அரசியலமைப்புக்கு என்ன பண்ணுங்கள், முக்கியத்துவம் கொடுங்க. அரசியலமைப்பை கொஸ்டின் அண்ட் ஆன்சராக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. அரசியலமைப்பில் அந்தளவுக்கு பெருசாக டெப்த்தெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? கடைசியாக ஃபைனலாக பார்க்குறப்ப நம்ம பார்க்குறப்ப ஒரு ரைட்டு சயின்ஸ்லேருந்து ஒரு என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஐயாயிரம் கேள்வி படிச்சிருக்கோம். சோசியல்லேருந்து ஒரு ஐயாயிரம் கேள்வி படிச்சு அப்படியாச்சும் படிச்சிருக்கணும். என்ன பண்ணிருக்கணும், பரவாயில்ல சயின்ஸில் ஒரு ஐயாயிரம் கேள்வி அப்படி படித்து வச்சிருக்கணும். ஓகேவா? முக்கிய தலைப்பு தலைப்பில் என்ன பண்ணணும், திட்டமிடணும். தலைப்புனா இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், கீழே அடுத்து சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு pc கொஸ்டினை கட்டாயம் பல முறை பார்த்துருக்கணும். என்ன பண்ணணும், அந்த கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு ஒன்றுலேருந்து எழுபது வரைக்கும் என்ன கேள்வி வந்திருக்கு அப்படின்னு கண்ணை மூடி பார்த்தா நம்ம அந்த கொஸ்டின் என்ன பண்ணணும் அப்படியே தெரியணும். என்ன சொல்லணும் புரியுதா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஸ்டின் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஃப்ளெக்ட் ஆகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன இருக்கும், ஒவ்வொரு கொஸ்டினுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். tnusrb வெப்சைட்டில் போய்ட்டு மாதிரி கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை பாருங்கள். எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் என்ன பண்ணணும் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ கொஸ்டின், அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வித்தியாசமான வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. இன்னொரு ஐடியா பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ நைன்த்து சயின்ஸில் இத்தனை இந்த ஒரு பாக்ஸில் பக்கத்துலேருந்து கேட்டாங்கன்னா அடுத்த பக்கத்துலேருந்து கேள்வி வரது என்ன இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஐ எக்ஸாமில் இந்த பக்கத்தில் இது இந்த புக்கில் இந்த பக்கத்தில் எடுத்துருக்காங்கன்னா முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கத்து கொஞ்சம் என்ன பண்ணுங்க, படிக்கிறதுப்பா முக்கியத்துவம் கொடுத்து வச்சுங்க, படிச்சிருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் படித்த கேள்வியே கொஷினில் வர்றப்போ அது வேறு மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா? பாருங்கள், படிக்க வேண்டிய முக்கிய தலைப்புகள் கட்டாயம் நம்ம ஆல்ரெடி ஐம்பது நாடோட தலைநகரம் என்ன பண்ணிட்டோம் உங்களுக்கு சொல்லியாச்சு. தலைநகரங்கள் கட்டாயம் திரும்ப திரும்ப படிக்கும். எக்ஸாம் போகிறதுல ஒரு முப்பது தடவை நீங்கள் என்ன பண்ணணும், தலைநகரங்கள் படிக்கணும். நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே ரிவிஷன் தான். நீங்கள் தோல்வி அடையிறதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் இருக்கிறது தான். ஒரு இதை படிக்கிறப்போ, சைக்காலஜி டாப்பிக்கை படிக்கிறப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, எனக்கு இது தெரியும், எனக்கு இந்த டாப்பிக்கு தெரியும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த டாப்பிக்கில் உள்ள கொஸ்டினை நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. குழந்தைய போல் படிக்கணும். எப்படி படிக்கணும்?
ஒன்றுமே ஏற்கனவே படித்து நீங்கள் பாயிண்ட் ஃபைவ்ல விட்டுருந்தாலும் சரி, ஒரு மார்க்கில் விட்டுருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நீங்கள் எப்படி படிச்சீங்களோ அதே போல் கிளாஸ் அட்டன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும், படிக்கணும், கிளாஸ் அட்டன் அப்படி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் போலீஸ். எனக்கு தெரியும், இந்த டாப்பிக்கு தெரியும், இந்த சப்ஜெக்ட் தானே, சிக்ஸ்த்து தானே, செவன்த்து தானே அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போயிட்டே இருக்கீங்க. எங்கே போயிருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? இதில் விளைவு எங்கே தெரியும் அப்படின்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுகிறப்ப தெரியும். கிளாஸ் அட்டன் பண்ணுறது மட்டும்தான் உங்களை பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். கத்தி என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், தீட்டினா தான் ஷார்ப்பாகும். அதை தீட்டுற இடம் எது? கிளாஸ் அட்டன் பண்ணுறது தான். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறோம் அவங்க நிறையா ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறையா விஷயங்களை உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அந்த விஷயங்கள் தான் எக்ஸாமில் கேட்கறது அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கிளாஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் படிக்க போகிறது கிடையாது. எத்தனை மணி நேரம் படிக்க போகிறது கிடையாது? கிளாஸ் நடக்க போகிறது ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான். அந்த த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுலாம் நமக்கு எந்த லாஸுமே கிடையாது. நிறைய பேர் நினச்சிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணால் டைம் வேஸ்ட் அப்படின்னு நினச்சிட்டு. அப்போ டைம் வேஸ்ட்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம படிக்கணும். இருபத்தி நாலு படிக்கிறோமா? இருபது மணி நேரம் படிக்கிறோமா? பதினஞ்சு மணி நேரம் படிக்கிறோமா? அப்புறம் எத்தனை மணி நேரம் தான் படிக்கிறோம்? நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், நம்ம எத்தனை மணி நேரம் படிக்கிறோம். எஃபிஷியன்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. என்ன இருக்குது? எஃபிஷியன்சி. சார் நான் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது கேள்வி மட்டும் தான் சார் படிப்பேன், அஞ்சு மணி நேரம் தான் சார் படிப்பேன் ஒரு நாளைக்கு, நூற்றம்பது கேள்வி தான் சார் படிப்பேன். ஆனால் அந்த நூற்றம்பது கேள்வியை நீங்கள் அஞ்சு மாதம் கழிச்சு கேட்டாலும் நான் என்ன பண்ணுவேன், சொல்லுவேன் அப்படின்னா அது பேர் தான் எஃபிஷியன்சி. சார் ஒரு நாளைக்கு நான் எட்டு மணி நேரம் படிப்பேன் சார், முந்நூற்றம்பது கேள்வி படிப்பேன் சார். ஆனால் ஒரு மூணு நாள் கழிச்சு அந்த முந்நூற்றம்பது கேள்வியில் கேட்டிங்கன்னா ஒரு பத்து கேள்வி தான் சார் எனக்கு ஞாபகம் இருக்கும். அப்படின்னா நீங்கள் படிக்கவே தேவையில்லை. என்னால் புரிஞ்சுக்க முடியுதா? படிப்பு அப்படிங்கிறது கலை, ஆர்ட்டு. அதை ப்ராப்பராக கொண்டு போனால் ரொம்ப ஈஸி. எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. ஒரே டயத்தில் அஞ்சு எக்ஸாம் ஆறு எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. எப்படி? வழிமுறையாக பின்பற்றுறது, ப்ராப்பராக கிளாஸ் அட்டன் பண்ணுறது, ப்ராப்பராக டெஸ்ட் எழுதுறது, ப்ராப்பராக டிஸ்கஷன் பண்ணுறது, ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணுறது, ஆஃப்டர் டெஸ்ட்டு அனாலிசிஸ் பண்ணுறது, இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் ஒரு ஐம்பது நாள் பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்கள் வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா எதுலேருந்து கொஸ்டின் வர போகிறது? ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள புத்தகத்தில் தான் வரப்போகுது. ஃபஸ்ட்டு அதை படிக்கணும், மறுபடியும் ரிவிஷன் பத்து தடவை ரிவிஷன் பண்ணியிருக்கணும். எக்ஸாம் போகிறது முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் சயின்ஸ் சோசியலில் பத்து தடவை ரிவிஷன் பண்ணால் நீங்கள் பாஸ். பார்த்து வச்சிங்க. தலைநகரங்கள், நாணயங்கள் ரொம்ப முக்கியமானது, சரணாலயங்கள், நீர்வீழ்ச்சி, உணவூட்டம் மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ்லேயே என்ன பண்ணிட்டாங்க, தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. மனித நோய்கள் இது டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருப்போம். அதில் உள்ள வைட்டமின்கள், தாது உப்புக்கள், வைட்டமின் குறைபாடால் ஏற்படுற நோய், தாது உப்புகளால் ஏற்படுற நோய், வைட்டமினுடைய வேதியியல் பெயர்கள், இதெல்லாம் இல்லாமல் கேள்வியே என்ன இருக்காது இருக்காது. எஸ்ஐ கொஸ்டினாக இருந்தாலும் சரி, pc கொஸ்டினாக இருந்தாலும் சரி. சூழ்நிலை மண்டலம், எக்காலஜி, இதை கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, தனியாக தலைப்பு கொடுத்துருக்காங்க. தினங்கள் படிச்சிருங்க. ஒரு ஜனவரிக்கு ஒரு முக்கியமான தினம், எல்லா மாதத்துக்கும். அதில் முக்கியமாக புக்கில் என்ன இருக்குது? இப்போ மார்ச் இருபத்தி நாலு அப்படிங்கிறது என்ன தினம்?
காசநோய் தினம். புற்றுநோய் தினம் பிப்ரவரி நாலு. இதெல்லாம் புக்கில் உள்ளது. அந்த தினம் கேட்குறது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து முக்கிய விளையாட்டு போட்டிகள். லாஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு தலைவரோட கேப்டன் பேர், உமன்ஸ் ரிலேட்டடான கேமு, ஒலிம்பிக்கு, இப்போ நடந்துகிட்டு இருக்க ஏசியன் கேமு, அது போல் தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு நாள் விளையாட்டு போட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த விளையாட்டு போட்டியில் எத்தனை வீரர்கள், அதில் பயன்படுத்துகிற வார்த்தைகள் என்னது. இப்போ கைப்பந்து இருக்குல்ல, கைப்பந்துன்னா என்னது? வாலிபாலை விட்ருங்க. ஹேண்ட்பால் இருக்குல்ல, அது என்னது? அது வேற. பேஸ்பால் இருக்கா, அது வேற. இந்த கூடையில் போடுவாங்களா, அது என்னது? பேஸ்கெட் பால். பேஸ்கெட் பாலெல்லாம் சில வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க, அது எல்லாருக்கும் தெரியுமானா தெரியாது. நமக்கு தெரிஞ்ச கிரிக்கெட் மட்டும் தானே. அந்த வார்த்தைகளை என்ன பண்ணுவாங்க, இந்த வார்த்தை எந்த விளையாட்டில் உள்ள பயன்படுத்துகிற வார்த்தை அப்போலாம் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து விருதுகள், இதெல்லாம் வந்து ஜிகே பா பாட்டு. சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணோம், ஏபிசிடி தண்ணி மாரி படித்து வச்சுக்கணும். ஸ்கொயர் கியூபு தண்ணி மாரி படிக்கணும். டெய்லியும் நீங்கள் என்ன பண்ணணும், வாய்ப்பாடு படிக்கணும். கட்டாயம் யாரெல்லாம் டெய்லியும் வாய்ப்பாடு படிக்கிறீங்க கை தூக்குங்க பார்ப்போம். நான் டெய்லி வாய்ப்பாடு படிப்பேன் சார். டெய்லி வாய்ப்பாடு படிப்பீங்க. டெய்லி வாய்ப்பாடு படிச்சீங்க அப்படின்னா நம்ம க எல்லாமே என்ன ஷார்ப்பாகிடுவோம். நம்ம என்ன ஆகிடுவோம், ஏன் மற்றவங்களாம் ஏன் பண்ணவே இல்லை? டெய்லி படிக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி படிக்கலாம்ல. வாய்ப்பாடு தெரியும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ பன்னெண்டு பதினெட்டு எத்தனை? பன்னெண்டு பதினெட்டு பன்னெண்டு பதினெட்டு எத்தனை? கரெக்டாக அது பத்து பதினெட்டு நூற்றி எண்பது, ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு, இரநூத்தி பதினாறில் வருது. ஆ சொல்லணும், அதை அந்தளவுக்கு படித்து வச்சிடணும். வாய்ப்பாடு அப்படிங்கிறது அது நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். பெரிய பெரிய விஞ்ஞானி என்ன படிச்சுட்டு இருக்காங்களா, வாய்ப்பாடு படிக்கிறாங்களா? அங்கே பாருங்கள், லெட்டர் சீரியஸு, நம்பர் சீரியஸு, வட்ட விளக்க வரைபடம்னா பை சார்ட்டு மறந்துடாதீங்க. பை சார்ட் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. Pie chart, bar chart, graph chart, table chart. என்ன சார்ட்டு சொல்லுங்கள்? Pie chart, bar chart, table chart, graph chart. இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. இந்த pie chart, bar chart, graph chart, table சார்ட்டுக்கு அடிப்படை என்ன பார்த்தோம்னா சதவீதம் தான். என்னது? சதவீதம் மட்டும் நம்ம படிக்காமல் என்ன பண்ணக்கூடாது, தெரியாமல் போயிடக்கூடாது. ஸோ சதவீதம், வெண் வரைபடம், மூணு வார்த்தையை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, பள்ளி பள்ளிக்கூடம், வகுப்பறை, ஆசிரியர்னு கொடுத்து மூணு வட்டம் கொடுப்பாங்களா, அது. சிலாகிசம் லாஸ்ட்டாக ரெண்டு கொஸ்டின் கேட்டுருக்காங்க. இந்த டாப்பிக்லேருந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த சிலாகிசம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ரெண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டுருக்காங்க. சிலாகிசம்னா ஒன்றும் கிடையாது, எல்லா மரங்களும் பறவைகள், சில பறவைகள் குருவிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த வரைஞ்சிட்டு இருக்கப்போம்ல, அதான் சிலாகிசம். tamil இலக்கணத்தினால நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, tamil இலக்கணம் படிக்காமல் போய் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆறுகள், ரயில்வே மண்டலங்கள் எல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் வந்து ரெண்டு கேள்வி வந்திருக்கு.
ஸோ இந்த டாப்பிக்லாம் செலக்ட் பண்ணி படிங்க. இன்னும் நிறையா டாபிக் இருக்குது, எவ்வளோ டாபிக் சொல்லலாம். ஸ்கூல் புக்கை படிங்க, அதுக்கப்புறம் சிலபஸ் பேஸ் பண்ணி படிங்க, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை படிங்க. டெய்லி சைக்காலஜி என்ன பண்ணுங்கள், போட்டு பாருங்கள். தெரிஞ்ச நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? ஸோ கட்டாயம் நம்ம எக்ஸாமில் அறுபத்தி நாலு மார்க் எடுத்தே ஆகணும். ஃபிசிக்கலில் இருபத்தி நாலு மார்க் எடுத்தே ஆகணும். ஸோ எண்பத்தி ஆறு ப்ளஸ் அல்லது எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எடுத்தால் மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும், வேலை கிடைக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கட்டாயம் கொஷின் பேப்பர் நீங்கள் படித்த கேள்வி மட்டும்தான் வரும், புக்கிலேருந்து மட்டும்தான் வரும். இந்த நாலு கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் வருது பார்த்தீங்களா, அது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுவுமே இந்த விளையாட்டு போட்டிகள், விருதுகள், தலைநகரங்கள் அதில் என்ன ஆகிடும், கவர் ஆகிடும். ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணி வேலைக்கு போய் யூனிஃபார்ம் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி மட்டும் பாருங்கள். ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து உங்களுக்கு சம்பளம் என்னது, ட்ரைனிங் போய் கால் வச்சதுலேருந்து உங்களுக்கு என்னது சம்பளம் கிரெடிட் ஆகிடும். போலீஸோட கஷ்டம்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி அப்படிம்பாங்க. இப்போ இருக்க சூழ்நிலையை பாருங்கள். இந்த சூழ்நிலை மாறணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை? கண்டிப்பாக வேலை தேவை. நீங்கள் pc பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் தலைமுறையே மாறிடும். என்ன மாறிடும்? ஜென்ரேஷனே என்ன என்ன ஆகும், எப்படி மாறும் ஜென்ரேஷனு? இப்போ நீங்கள் pc எக்ஸாம் பாஸ் பண்ணி போலீஸ் ஆவீங்க. அடுத்து உங்கள் குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவீங்க, ஒரு நல்ல படிப்பு கல்வி தரத்தை கொடுப்பீங்க. அவங்க அடுத்தது என்ன பண்ணுவாங்க, நல்லா உயர்ந்த வேலைக்கு போவாங்க. அப்படியே ஜென்ரேஷனே மாறும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா? கல்வி மட்டும்தான் என்ன பண்ணுறது, ஒரு தலைமுறையை மாற்றக்கூடியது. வாய்ப்பை பயன்படுத்திங்க, நல்லா படிங்க. பக்கத்தில் உள்ளவங்களை என்ன பண்ணுங்கள், மோட்டிவேட் பண்ணுங்கள். தூங்குற நேரத்தை குறைங்க. என்ன பண்ணுங்கள், தூக்கத்தை என்ன பண்ணுங்கள், குறைங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுங்க. ஆசிலேஷனாக இருக்கக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது, மதியானம் படிச்சுட்டே இருக்கீங்க, கொஞ்சம் தூக்கம் வருதா தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மதியத்தில் கொஞ்ச நேரம் தூங்கியே ஆகணும். என்ன பண்ணணும், ஒன் ஹவர் என்ன பண்ணுங்க மதியத்தில், அந்த மதியத்தில் ஒரு மணி நேரம் தூங்குறது நம்ம நைட்டு என்ன பண்ணோம், நம்ம கண் முழிக்கிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு கண்ணு முழிச்சு ரொம்ப படித்து என்ன பண்ணிவிடக்கூடாது, உடம்பு சரியில்லாமல் போயிடக்கூடாது. உடம்பு என்ன பண்ணணும் பார்த்து வச்சுக்கணும். இடையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நல்லா கூலிங்கான தண்ணி குடிக்கிறது, அப்படி உடம்பு சரியில்லை ஹாட் வாட்டர் குடிக்கிறது, நல்ல முறையான சாப்பாடு சாப்பிட்றது. டெய்லியுமே நீங்கள் வந்து ரன்னிங் ஒரு டூ ஆர் த்ரீ ரவுண்ட்ஸ் போனாவே உங்களுக்கு என்ன பண்ணாது, சளி பிடிக்காது, எந்த இதுவுமே வராது. ஓகே தானே? pc எக்ஸாம் என்ன பண்ணுறது, வாய்ப்பை விட்டுறாதீங்க. டெய்லியுமே இப்போ நல்லா நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிவிட்டு டெய்லி எழுஞ்சோன்னே என்ன பண்ணுங்கள், ரிவிஷன் கட்டாயம் பண்ணுங்கள். ஓகே தானே? ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.